ஹாய் குட்டீஸ், இப்ப நம்ம பார்க்க போவது ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தின் உள்ள செய்தி பாடத்தின் உள்ள பயிற்சி நாட்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க குட்டீஸ், பயிற்சி நாட்களை போலாமா? இதுல நெடுவினா மட்டும்தான் இருக்கு. கேள்வி என்னன்னா, இசைக்கு நாடு, மொழி, இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதையின் மூலமாக விளக்குன்னு சொல்லி கேள்வி கொடுத்திருக்காங்க. பதிலுக்குள்ள போலாம். முன்னுரை. இசை மொழியை கடந்தது, அமைதியின் நாக்காக பேசுவது, மனங்களை கரைத்து அந்தர வெளியின் உலாவச் செய்வது. இசையின் செவியை தலைப்படும் மனமானது இனம், நாடு என்ற எல்லை கோடுகளை தாண்டி அகிலத்தையும் ஆளும் இயல்புடையது. இசைக்கு நாடு, மொழி, இனம் தேவையில்லை என்பதை செய்தி என்னும் கதை உணர்த்துகிறது. வித்வானின் வருகையும் அறிமுகமும். நாதசுர வித்வான் மாட்டு வண்டியிலிருந்து தன் மகன் தங்கவேலுவும் ஒத்துக்காரரும் வாத்தியங்களை தூக்கி கொண்டு பின்னாக வர வக்கீல் வீட்டிற்குள் நுழைந்தார் நாதசுர வித்வான். வக்கீல் வீட்டின் பிலிப் போல்ஸ்கா என்னும் தலைமையின் மேற்கத்திய சங்கீத குழுவினர் அமர்ந்திருந்தனர். வக்கீல் வித்வானிடம் இவர் தான் பிலிப் போஸ்கோ என இக்குழுவின் தலைவர் என்று அறிமுகப்படுத்தி பின் ஒவ்வொருவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். கீர்த்தனம் தொடங்கினான் வித்வான். கம்பீரமாக ஓர் ஆலப்பணம் செய்து கீர்த்தனம் தொடங்கினான். டையும் கால் சட்டையுமாக சப்பணம் கட்டி அமர்ந்திருந்த கூட்டம் அசையாது பார்த்து கொண்டிருந்தது. போஸ்காவின் முகத்தின் புன்முறுவல் தவழ்ந்தது. அமிர்த தாரையாக பெருக்கெடுத்து நாத பொலிவில் அவன் தன்னை இழந்தான். நாதம் அவனுடைய ஆன்மாவை காணாத லோகத்திற்கும் அனுபவத்திற்கும் இட்டு சென்றது. இந்த அனுபவத்தினை அடைவதற்கு போல்ஸ்காவுக்கு நாடோ மொழியோ இனமோ தடையாயில்லை. சாமராகம் தசரிமா என்று ஆரம்பித்த ராகம் கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்தது. அமைதியாக மனம் வீசும் பவளமல்லி போல் உள்ளத்தின் தோய்ந்தது. வக்கீலுக்கு மொழி தெரியாது. போஸ்காவை திரும்பி பார்த்தான் வக்கீல். அவன் உடல் ராகத்தோடு இசைந்து அசைந்து கொண்டிருந்தது. திடீரென்று உட்கார்ந்திருந்தவன் எழுந்து விட்டான். மெல்லிய காற்றில் அசையும் சம்பங்கி மரம் மாதிரி ஆடினான். மேடைக்கருகில் வந்து முழந்தாளிட்டு முழந்தாளிட்டு உட்கார்ந்து கையை மேடையோரத்தின் வைத்து முகத்தை புதைத்து தவத்தில் ஆழ்ந்தவன் போல் ஆனான். சாமராகத்தை அனுபவிக்க அவனுக்கு மொழியோ இனமோ இடையூறு செய்யவில்லை. சாந்தும் லோகா சாந்தும் லோகா குழந்தையை கொஞ்சுவது போல் அந்த அடி கொஞ்சியது. புளோஸ்காவின் மெய் சிலிர்த்தது. அவனது தலையும் உள்ளமும் ஆன்மாவும் அசைந்து ஊசலிட்டு கொண்டிருந்தன. அந்த இசை எனக்கா அனுப்பிய செய்தி, உலகத்திற்கே ஒரு செய்தி. உங்கள் சங்கீதத்தின் செய்தி உணர்வை வெளிப்படுத்த நினைத்ததை சொல்ல தெரியாமல் புளோஸ்கா தடுமாறினான். என்ன என்றான் வித்வான். வக்கீலுக்கு மொழிபெயர்த்தல். தன் உணர்வை போஸ்கா கூற ஆரம்பித்தான்.
இரைச்சல், கூச்சல், அடிதடி, புயல், அலை, இடி என ஒரே இரைச்சல். அத்தகு போர்க்களத்தினுள் நான் மட்டும் அமைதியை காண்பது போல் உணர்கிறேன், காண்கிறேன். இனி இரைச்சலுக்கும் சத்தமும் யுத்தமும் என்னை தொடாது. இந்த அமைதி என்னை போதும், எனக்கு போதும் என்று அவன் உணர்ந்து கூறிய செய்தி மொழிபெயர்த்தான் வக்கீல். வித்வானின் திகைப்பு. அமைதியா? அப்படியா தோணித்து அவருக்கு? நான் வார்த்தைகள் கூட சொல்லவில்லையே மிஸ்டர் புரோஸ்கா. நீங்கள் உணர்ந்தது போல் புயல், இடி என்று சொல்லாவிட்டாலும் இப்பாடல் அமைதி அமைதி என்ற அமைதியை கடைசி லட்சியமாக இறைஞ்சுகிறது என்று திகைத்து கூறினார். புளோட்ஸ்கா பாராட்டல். இசையை வாசித்த இந்த கையை கொடுங்கள். கடவுள் நர்த்தமாடுவது போல் இந்த விரல்களை கொடுங்கள். நான் கடவுளை முகர்ந்து முத்தமிடுகிறேன் என்று வித்வானின் விரலை பிடித்து உதட்டின் வைத்து கொண்டான் புளோஸ்கா. முடிவுரை. நாடு, மொழி, இனம் கடந்து வார்த்தைகள் அறிய மொழி தெரியவில்லை எனினும் இசை உணர்த்தும் மெய்ப்பொருளை அமைதியை புளோட்ஸ்கா உணர்ந்து விட்டான். இசை சொற்களை புறக்கணித்து தனக்குள் இருக்கும் செய்தியை எந்த மொழி பேசும் மனித மனங்களுக்கும் செலுத்திவிடும். இசையை உணர, அனுபவிக்க, அந்த மெய்ப்பொருள் அறிய நாடு, மொழி, இனம் தேவையில்லை. எல்லாருக்கும் இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் வேறொரு படத்தை பற்றி பார்ப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்க. அப்படியே யார் யாருக்கு இந்த காணொலி தேவைப்படுமோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருங்க. நன்றி.